கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எங்களுடைய அனுமதி இல்லாமல் எடமச்சி கிராமத்தில் குவாரிக்கு அனுமதி தந்த
அனுமதி இல்லாமல் எடமச்சி கிராமத்தில் குவாரிக்கு அனுமதி தந்த
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கின்றோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எடமச்சி கிராமத்து பிடிஓவை கண்டிக்கின்றோம்.
எடமச்சி கிராம விஓவை.
எடமச்சி கிராமத்து மக்களை துச்சமாக
எண்ணிக்கொண்டு அனுமதி தந்த
எண்ணிக்கொண்டு அனுமதி தந்த
எண்ணிக்கொண்டு அனுமதி தந்த
எண்ணிக்கொண்டு அனுமதி தந்த
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கின்றோம். மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கின்றோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய்.
குவாரி உரிமையை ரத்து செய். ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
குவாரி உரிமையை ரத்து செய்.
குவாரி உரிமையை ரத்து செய்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
எடமச்சி கிராமத்தில் குவாரி வேண்டாம். வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
எடமச்சி கிராமத்தில் குவாரி வேண்டாம். ஏரியை பாதிக்கும், விவசாயத்தை பாதிக்கும், மேய்ச்சல் நிலங்களை பாதிக்கும், மக்களை பாதிக்கும்.
மக்களை பாதிக்கும்.
எடமச்சி கிராமத்து குவாரியை
கிராமத்து குவாரியை
ரத்து செய், ரத்து செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எடமச்சி கிராமத்து மக்கள் சார்பாக கண்டிக்கின்றோம். எங்கள் உரிமையை காக்க போராடுகின்றோம். வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
குவாரி வேண்டாம்.
குவாரி வேண்டாம்.
கல் குவாரி வேண்டாம்.
கல் குவாரி வேண்டாம்.
கல் குவாரி வேண்டாம்.
கல் குவாரி வேண்டாம்.
சென்னை துணை மேயர் ரமேஷ்.
சென்னை தூய்மை ரமேஷ்.
சென்னை துணை மேயர் மகேஷ்.
சென்னை தூய்மை மகேஷ்.
சென்னை துணை மேயர் மகேஷ்.
சென்னை துணை மேயர் மகேஷ்.
உங்களது குவாரியை,
உங்களது குவாரியை,
உங்களுடைய குவாரியை,
உங்களுடைய குவாரியை
எடமச்சி கிராமத்தில் அமைக்க வேண்டாம்.
எடமச்சி கிராமத்தில் அமைக்க வேண்டாம்.
எடமச்சி கிராமத்தில் அமைக்க வேண்டாம்.
எடமச்சி கிராமத்தில் அமைக்க வேண்டாம்.
சென்னை துணை மேயர் மகேஷ்.
சென்னை துணை மேயர் மகேஷ்.
உங்கள் குவாரியை எங்கள் கிராமத்தில் அமைக்க வேண்டாம்.
உங்கள் குவாரியை எங்கள் கிராமத்தில் அமைக்க வேண்டாம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்,
அதிகார துஷ்பிரயோகத்தை கண்டிக்கின்றோம்.
அதிகார துஷ்பிரயோகத்தை கண்டிக்கின்றோம்.
மாவட்ட ஆட்சியர் அடிமைத்தனத்தை கண்டிக்கின்றோம்.
மாவட்ட ஆட்சி தனிமத்தை கண்டிக்கின்றோம்.
கேளாமல் உரிமை கொடுத்த,
கேளாமல் உரிமை கொடுத்த,
நில அளவை செய்யாமல் உரிமை கொடுத்த,
நில அளவை செய்யாமல் உரிமை கொடுத்த,
எடமச்சி கிராமத்து மக்களுடைய மனநிலையை அறியாமல் உரிமை கொடுத்த
எடமச்சி கிராமத்து மனநிலையை அறியாமல் உரிமையை கொடுத்த
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கின்றோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கின்றோம்.
தாசில்தாரை கண்டிக்கின்றோம்.
தாசில்தாரை கண்டிக்கின்றோம்.
துணை போன விஓவை கண்டிக்கின்றோம்.
போன விஓவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எடமச்சி கிராமம் சார்பாக கண்டிக்கின்றோம்.
கிராமத்தின் சார்பாக கண்டிக்கின்றோம்.
புரிந்துகொள், புரிந்துகொள்.
புரிந்து கொள், புரிந்து கொள்.
மாவட்ட ஆட்சியரை புரிந்துகொள்.
மாவட்ட ஆட்சியரை புரிந்து கொள்.
எங்கள் மனநிலையை புரிந்துகொள்.
எங்கள் மனநிலையை புரிந்து கொள்.
அடிப்படை உரிமையை புரிந்து கொள்.
அடிப்படை உரிமையை புரிந்து கொள்.
எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற, எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற,
எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற
எடமச்சி குவாரியை ரத்து செய்.
எடமச்சி குவாரியை ரத்து செய்.
பாரத் மாதா கி. பாரத் மாதா கி. பாரத் மாதா கி. போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
கிராம மக்கள் வாழ்வாதாரத்துக்காக போராடுவோம்.
மக்களின் வாழ்வாதாரத்துக்காக போராடுவோம்.
வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
நீதியை வென்றிடுவோம்.
நீதியை வென்றிடுவோம்.
பாரத் மாதா கி. பாரத் மாதா கி. வெல்க, வெல்க, வெல்கவே.
பிஜேபி வெல்கவே.
போராட்டம் வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
எடமச்சி போராட்டம் வெல்கவே.
எடமச்சி போராட்டம் வெல்கவே.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
புதிய குவாரி உரிமத்தை ரத்து செய்.
புதிய குவாரியின் உரிமையை ரத்து செய்.
மதித்திடு, மதித்திடு. எடமச்சி கிராம மக்களை மதித்திடு. போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
ஏரி காக்க போராடுவோம்.
ஏரியை காக்க போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
விவசாயம் காக்க போராடுவோம்.
விவசாயம் காக்க போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வயல்கள் காக்க போராடுவோம். போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
அனுமதி ரத்து செய்யும் வரை போராடுவோம்.
அனுமதியை ரத்து செய்யும் வரை போராடுவோம்.
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
போராட்டம் வெல்கவே.
போராட்டம் வெல்கவே.
கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும்.
கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும்.
எடமச்சிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும்.
எடமச்சிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும்.
கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும்.
கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும்.
எடமச்சிக்கு நீதி கிடைக்க வேண்டும்.
எடமச்சிக்கு நீதி கிடைக்க வேண்டும்.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
விவசாயத்தை அழிக்காதே.
விவசாயத்தை அழிக்காதே.
கொள்ளையிடாதே, கொள்ளையிடாதே.
கொள்ளை ராஜா, கொள்ளை ராஜா.
கனிம வளத்தை கொள்ளையிடாதே.
கனிம வளத்தை கொள்ளை இருக்காதே.
கொள்ளையிடாதே, கொள்ளையிடாதே.
கொள்ளை ராஜா, கொள்ளை ராஜா.
காட்டு வளத்தை கொள்ளையிடாதே.
காட்டு வளத்தை கொள்ளையடிக்காதே.
அனுமதி வழங்கிய பொறம்போக்குகளை
அனுமதி வழங்கிய பொறம்போக்களை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அனுமதி வழங்கிய பொறம்போக்கை
அனுமதி வழங்கிய பொறம்போக்கை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மதித்திடு, மதித்திடு.
மதித்திடு, மதித்திடு.
கிராம மக்கள் உணர்வினை மதித்திடு. வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
எடமச்சி போராட்டம் வெல்கவே.
எடமச்சி போராட்டம் வெல்கவே.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
புதிய குவாரி உரிமம் ரத்து செய்யும் வரை போராடுவோம். கால்நடையை காத்திடுவோம்.
கால்நடையை காத்திடுவோம்.
எங்கள் வாழ்வாதாரம் கால்நடையே.
எங்கள் வாழ்வாதாரம் கால்நடையே.
ஆடு மக்களை காத்திடுவோம்.
ஆடு மக்களையும் காத்திடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
எங்கள் வாழ்வாதாரம் காக்க போராடுவோம்.
வாழ்வாதாரத்தை காத்திட போராடுவோம்.
பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ்.
ஓங்குக.
தான் போகணும். இவங்க போய் என்ன கிழிக்க போறாங்க? இவங்க பின்னாடி நாலு பேர் தான் போறாங்க. ஊர்ல 40 பேர் இருக்காங்க, யாருமே வரல. இவங்க நாலு பேரை கூட்டுமே என்ன கிழிக்க போறாங்க? அப்படிதான் சார். இவன் எண்ணிக்கையில எம்எல்ஏ போய் பார்த்தோம். அவங்க பார்த்தா ரொம்ப கேவலமா அடிமட்டமா பேசுறாங்க.
எல்லாம் அப்படிதான் இருக்கும். அதாவது வழிகாட்டுபவன் வலிமையாக இல்லைன்ற மனநிலை. ஆகவே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இதை கையில் எடுத்திருக்கு. கண்டிப்பாக இதே ஆளும் கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த அரசியல் அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக கண்ணுற்று பார்ப்பார்கள். இந்த விஷயத்துல நிச்சயமா ஒரு நல்ல முடிவை எட்டுவோம். ஆகவே உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு முக்கியமா தேவை. கடைசி நேரத்துல இல்லைங்க ஐயா, எங்களுக்கு எல்லாம் தெரியாதுயா, அதோ கூப்பிட்டாங்கய்யா, வந்துட்டேன்யான்ற மாதிரி நீங்க பேசிட்டீங்கன்னா நாங்க அடுத்தது எந்த விஷயத்துக்கும் போராட முடியாது. ஆகவே நீங்க உங்களுடைய உரிமைக்கு போராடுறீங்க. கடைசி நேரத்துல வீட்டுக்கு 5000 ரூபாய் தரேன்ட்டான், 10,000 ரூபாய் தரேன்ட்டான், லட்ச ரூபாய் தரேன்ட்டான், எனக்கு வீடு கட்டி தரேன்ட்டான், எல்லாமே இந்த பாருங்க, விரல்ல நாலு தேனை தான் நாக்குல அப்பப்ப தடவிட்டு போயிடுவான். அப்ப தப்பிட்டு நம்ம வந்து நல்லா இருக்குதுன்னு போறதோட சரியா போயிடும். ஆகையால இந்த திராவிட கட்சிகள் விரல்ல எப்பவுமே தேன் வச்சுட்டு இருப்பாங்க. நம்பி வாயை திறந்துடாதீங்க, நான் நாக்குல தடவிடுவான். அதனால ஏமாற போறது நீங்களா இருப்பீங்க. ஆகவே ஏப்ரல் 12ஆம் தேதி அண்ணாமலை வர அன்னைக்கு வாங்க. அந்த இடத்துலயே உங்களுக்கான தீர்வு வாங்கி தரேன். அதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை கலெக்டரை சந்திக்கிறோம். எல்லாருமாக கிராம மக்கள் சார்பாக புறப்பட்டு வாங்க. நம்ம எடப்பச்சி பாலாஜி கிட்ட அதுக்கான வழிமுறைகளை சொல்றேன். அவர் அதுக்கான ஏற்பாடு செய்வார். எல்லாரும் வாங்க. நீங்க திரண்டு வந்தால் மட்டும்தான் அதற்கான விடிவை ஏற்படுத்தி தர முடியும். ஓகே?
இல்ல சார், இப்ப வந்து நாலு பேர், இப்ப இந்த நாலு பேர் கூட அன்னைக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா தெரியாது சார். ஆனா எல்லாருமே போய் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஆனா அன்னைக்கு வந்து நாங்க
இதெல்லாம் என்ன பதில்? உங்களை ஸ்டாப் பண்ணிடுறாங்களாமே.
நாலு பேரும் நாங்க தான் சார் இருக்கிறோம்.
இல்ல இல்ல, உண்மை உண்மை பேசிக்கலாம். இல்ல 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 இல்ல, நாங்க இல்ல இல்ல அப்படி சொல்லாதீங்க. உண்மைன்னு சொல்ல நடக்க இல்லம்மா. இந்த பாருங்க, நாங்க வரோம் அப்படின்னு சொல்லு. இல்ல இனிமேல் அந்த மாதிரி இல்ல அம்மா, இனிமேல் அந்த மாதிரி இல்ல, இல்ல இல்ல இனிமேல் அந்த மாதிரி இல்ல. நாங்க அதாவது நீங்க உங்களை மிரட்டி கூட வராம பண்ணலாம், அததான் சொல்றேன். இனி அந்த மாதிரி
இனி நாங்க 4 பேர் தான் வரோம்.
அதான் அதான் சரி. பாருங்க, ஆரம்பத்துல நம்ம அந்த சூழ்நிலையை விட்டு மாறுறோம், சூழ்நிலையை விட்டு மாறுறோம். உங்களுக்கு தேவை குவாரி வரக்கூடாது. அந்த நிலையில உறுதியா நில்லுங்க. நான் அதற்கான வாய்ப்பை உருவாக்கி தருகிறேன். சரியா சார்? மகிழ்ச்சி. இன்னொரு வாட்டி வேணா கண்ணன கோஷம் போட்டுடுவோம். புரிந்து கொள், புரிந்து கொள், புரிந்து கொள். எடமிச்சி கிராமத்து மக்களின் மனநிலையை புரிந்து கொள். வேண்டாம் வேண்டாம்.
பாஜக மாநில தலைவராக வந்திருக்கும் தலைவர் அவர்களுக்கும் கிராம மக்கள் அவர்களுக்கும் கிராம இளைஞர் பல்வாழ்வு வாழ மறுநாள் எங்களுக்கு பின் மறுநாள் இளம் கலைஞர்கள் இந்த நாட்டை வாழ வைக்கவும் கிராமத்தை வாழ வைக்கவும் வந்திருக்கும் இளைஞர்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த எடமிச்சி கிராமத்தில் போராட்டமாக்க நாம் எல்லோரும் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த கிராமத்தினுடைய பெருமை அடிப்படை உரிமைகளை நாம் கண்டறிந்தோமா? நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் வந்துகிற அனைவர் தலைவர்களுக்கும் தெரியாது. ஒரு காலத்தில் இன்றைக்கும் முதல் பங்கு நத்தாநல்லூர் என்ற கிராமத்தில் வந்திருக்கும் கிராம மக்கள் இங்கு இருக்கிறார்கள். அவர்கள் கௌரவத்திற்காக குட்டி கொடுக்காமல் தன்னுடைய சொத்தையே அளித்தார்கள் கிராமத்திற்காக. ஆனால் அவர்கள் குடும்பம் அழிந்ததுக்காக அவங்க பாடுபடவில்லை, கிராமத்திற்காக பாடுபட்டார்கள். அந்த சூழ்நிலையில் இன்றைக்கு நாம் போராடுவோம். ஒரு இரவு 9:30 மணிக்கு கீழ்வராம் வந்து சாவி இல்லாமல் தண்ணி எடுக்கிறான். அவன் எடுத்துட்டு போறான். அவன் இடத்துல பாயன்னு சொல்ற நேரத்தில் வந்து அந்த வம்சம் வந்த மருமகள் இருக்காங்க ஜெயாமா, அவங்க எழுதி கேட்டாங்க, நம்ம கையில் இருக்கிற அவன் எதுக்காக இங்க மேல அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த ரத்த துடிப்பு அந்த வம்சத்தில் வந்தவர்கள் அவர்கள். இந்த எடமச்சி சாதாரண வம்சி அல்ல, முன்னால் ஓடிவார்களால் பார்த்த ஊர் இது. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு யாதவன் இங்கே மாடு வைத்துக் கொண்டிருந்த பொழுது ஏறி எடுத்துக்கொண்டு போய்விடும், கட்டுவார்கள், எடுத்துக்கொண்டு போய்விடும். அவன் பேரே விரல் வந்து இடையில வெட்டி மழைவாயில் போட்டு 200 பேர் வச்ச ஊர் இது. அப்படி வாழ்ந்து கொண்டு வந்திருக்கிறோம் நாம். அப்படி பேர் வச்சு அவனுக்கு 15 ஏக்கர் இடமோடு செப்போடு அடிச்சு 15 ஏக்கர் எழுதி கொடுத்தார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டு வந்திருக்கிறோம். மறுபடி கன்னியம்மன் ஆலயம் அமைந்திருக்கிறது. விவசாயம் ரொம்ப 20 அடி தூரத்துல கூட இல்லை, 10 அடி கரை கீழே அமைச்சு கொண்டு இருக்குது. குவாரி அமைச்சுக்கிறாங்க. விவசாய நிலங்கள் இருக்குது. ஆனா 1 கிலோமீட்டர் அண்ணாண்ட தான் இருக்குது அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு காட்டிலாக லைன் பக்கத்திலே இருக்குது. ஆடு மாடுகள் மேய்ஞ்சா 200 லிமிஷன் அண்ணாடு கேட்கறான். ஒரு ஃபாரஸ்ட் காடு ஃபாரஸ்ட் கழிவுகளை வந்து ஆடு மாடை ஏமாற்றி லஞ்சம் வாங்கிக்கிறான். அவங்கள யானைகளை மிரட்டி துட்டு வாங்குறான். இன்னைக்கு எப்படி அப்ப 10 அடி கூட இல்லை, லைன் ஓரத்திலே, லைன்கள் ஓரத்திலே அவனுக்கு சர்வே ஒட்டிலேயே இன்னைக்கு அவனுக்கு கோரை அமைத்து கொடுத்திருக்குது. காடு இலாக்கா இங்க பர்மிஷன் கொடுத்திருக்குது. மத்திய சர்க்கார் பல கோடி ரூபாய் இங்க ஏரி துட்டு இருக்குது, மீன் வளர்ப்பு இருக்குது. மத்திய சர்க்காரே இன்னைக்கு டென்ட் போட்டு மீன் பிடிக்கிறாங்க, நீங்க சம்பளம் கொடுத்து இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களே சேவை கொடுத்துற மீனுக்கு சேதாரம் இல்லை, ஏரி சேதாரம் இல்லை என்று அவங்களே மத்திய சர்க்கார் இன்னைக்கு போட்டு இருக்கிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த எடமிச்சி கிராமம் பண்பாடாக முன்னாலே வந்து மச்சிமா நகர் இருக்கு. எடையை வெட்டி மழையால போட்டு எடமச்சி பேர் வச்சு எடமச்சி என்று பேர் வைத்தார்கள். இதன் முழு பெயர் மச்சிமா நகரம்.
மசீபா நகரம்.
மச்சிமா நகரம்.
சொல்றா சொல்றா.
மோடிமார் வாழ்ந்த போது மச்சிமா நகரம்.
ஆமா.
அப்படி ஏறி எடுத்துட்டு போயிடும். கஞ்சி குச்சி வாட்டத்துக்கு போய் எடுத்துட்டு போயிடுமா. கஞ்சேரி 2 கிலோமீட்டர் தொலைவில் கரையிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரம் கஞ்சேரி இருக்குது. அது பிறகு இங்க வந்து எடையை வெட்டி மழையால போட்டு மதுரை அமைச்ச பிற்பாடு தான் எடமச்சின்னு பேர் வச்சாங்க. ஜாதி அடிப்படையில் கரை ரொம்ப தூரம் இல்லை, ஒரு முக்கா பல்லாக தான் இருக்கும். ரெண்டு பக்கம் மலை, நடுப்புற கரை. கரை வந்து தெய்வீகமா அமைச்ச கரை. அது
இயற்கை இயற்கை.
இயற்கை கரைங்க, யாரும் அவன் அமைச்சது இல்லை அது. அப்படி இருக்கிற போது அந்த நிலைமை பாழாக்குவதோ ஏரி பாழாக்குவதோ நாங்கள் உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம். இது கண்டிப்பாக நீங்க பாடுபட வேண்டும். பாஜக முழுமையாக நாங்கள் நம்புகிறோம்.
கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஆகவே கவலைப்பட வேணாம். நீங்க எந்த அளவுக்கு எங்களோட நம்பி ஒத்துழைப்பு கொடுத்து வரீங்களோ. ரெண்டாவது, இந்த ஏப்ரல் 12ஆம் தேதி நம்மளுடைய அண்ணாமலை, மதிப்பிற்குரிய அண்ணாமலை ஐயா அவர்கள் காஞ்சிபுரத்துல ஒரு கண்டன இதுக்கு பொதுக்கூட்டத்துக்கு வராங்க. நீங்க உங்க கிராமத்து சார்பா ஒட்டுமொத்தமா எவ்வளவு மக்கள் வர முடியுமோ வாங்க. அந்த இடத்துலயே மனு கொடுப்போம். அங்கேயே அன்னைக்கே நாம அதை வந்து தடை செய்வோம். சரியா? அன்னைக்கே அண்ணாமலையை வச்சு அன்னைக்கே அதுக்கான ரத்தை தடை ஆணையை வாங்கி தரேன். அன்னைக்கே ஏப்ரல் 12ஆம் தேதிக்கே தடை ஆணை வாங்கி தரேன். உங்க கிராமத்துல இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களும் திரண்டு வாருங்கள். கிராம மக்கள், நான் உங்களுக்கு தனி இருக்கையை அலர்ட் பண்ணி தரேன், அங்க இருங்க. அண்ணாமலை உங்ககிட்ட வராரு, உங்ககிட்ட மனு வாங்குறாரு. இந்த அடிப்படை உரிமை பாதிக்கப்படுகின்ற விஷயத்தை பேசுறோம். அவர் உங்ககிட்ட மனு வாங்குறாரு. அன்னைக்கே அதற்கான தடையாணை. புரியுமா? போதுமா? ஆகையால முடிந்த வரையில ஒரு 30 நாட்களுக்குள்ளாக அந்த பிரச்சனைக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து தரோம். நீங்க எல்லாரும் வாங்க, ஒத்துழைப்பு தாருங்கள். நம்ம செவ்வாய்க்கிழமை முடிஞ்சா கலெக்டரை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். சரி, வாங்கம்மா.